ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மே மாதம் மயிலாப்பூர் ரசிகரஞ்சனி சபா அம்முவின் நாட்டிய அரங்கேற்றம். அப்போது அம்முவுக்கு வயது பனிரெண்டு. நடிகை வீட்டு விசேஷம் என்பதால் பாராட்டி பேச ஏகப்பட்ட சினிமா பிரபலங்கள் வந்திருந்தார்கள். விழாவுக்கு தலைமையேற்றது சிவாஜி கணேசன். அம்முவை தங்கச்சிலை என்று பாராட்டி பேசியவர் பிற்காலத்தில் அம்மு சினிமாவில் நடிக்க வரணும், நிச்சயம் வருவாள், வந்து பெரிய நடிகை என்கிற பெயர் எடுப்பாள் என்று வாழ்த்தினார். சிவாஜி சொன்னது நான்கே ஆண்டுகளுக்குள் நடந்துவிட்டது. சினிமா தொழிலில் இருக்கும் கஷ்ட நஷ்டங்கள் சந்தியாவுக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. என்னதான் அம்முவுக்கு அழகு திறமை இருந்தாலும் சினிமாவில் அதிர்ஷ்டம் முக்கியம். தான் ஒருத்தி நடிப்பதே போதும் என்பதில் சந்தியா தெளிவாக இருந்தார். படித்துவிட்டு பெரிய வக்கீலாக வர வேண்டும் என்றுதான் அம்முவுக்கும் ஆசை. சினிமாவுக்கு வருவது அம்மாவுக்கு பிடிக்கவில்லை என்பதையும் புரிந்து கொண்டார். அம்மாவுக்கு பிடிக்காத எதையும் அம்மு செய்ததில்லை. அப்போது தியாகராய நகர் மாசிலாமணி தெருவில்தான் சந்தியாவின் வீடு. சர்ச் பார்க்கில் உடன் படிக்கும் ஒரு சீனியர் மாணவிக்கும் அம்முவின் பக்கத்து வீட்டு சேச்சி பையனுக்கும் காதல். தூது சென்றவர் அம்மு. மொட்டை மாடியில் கனஜோராக வளர்ந்த காதல் கிளைமேக்ஸை நெருங்கியது. எதுவுமே தெரியாத அந்த அப்பாவி பெண்ணை அம்முதான் ஏதேதோ சொல்லி கெடுத்து விட்டதாக பெண் வீட்டார் புகார் பட்டியல் வாசித்தார்கள். சினிமாக்காரங்களாச்சே, அப்படித்தான் இருக்கும் என்று வந்து விழுந்த வசவு வார்த்தைகளை கேட்டு அம்மு நொந்தே போனார். அம்முவுக்கு சினிமாவே அலர்ஜியாக போனதற்கு இந்த சம்பவம் கூட காரணமாக இருக்கலாம். பொதுவாக தமிழ் சினிமா என்றாலே அம்முவுக்கு போரடித்தது, பார்க்கவே பிடிக்காது என்கிற போது அதில் நடிக்க வேண்டும் என்கிற ஆசை யாருக்கு தான் வரும்? பதினைந்து வயதில் கிரிக்கெட் பைத்தியமாகவே ஆகிவிட்டார் அம்மு. கிரிக்கெட் என்று சொல்வதை விட கிரிக்கெட்டார் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். தான் கிரிக்கெட் ஆடுவதை விட மற்றவர்கள் கிரிக்கெட் ஆடுவதை பார்க்க பார்க்க ஒரு இன்பம். முக்கியமாக பட்டோடி, கனவு கண்ணி சர்மிளா தாகூரின் கணவர். அந்த காலத்தில் மெட்ராஸ் கிரிக்கெட் சங்கத்தில் பெண்களை உறுப்பினர்களாக சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள். அதை எதிர்த்து போராடி உறுப்பினரானார் அம்மு. சென்னையில் மேட்ச் நடந்தால் பைனாகுலருடன் சகிதம் ஆஜராகி விடுவார் ஜெயலலிதா. எத்தனை ஓவர், எத்தனை ரன் வித்தியாசம், விக்கெட், ரன் ரேட் சங்கதிகளில் எல்லாம் அம்முவுக்கு ஆர்வம் இருந்ததில்லை. பட்டோடி எப்படி மட்டையை சுழற்றுகிறார், எப்போது ஓடுகிறார் என்று பட்டோடியை மட்டுமே அம்முவின் பைனாகுலர் குறிவைத்து நகரும். பட்டோடி படம் எந்த பத்திரிகையில் வந்தாலும் அதை கத்தரித்து போட்டு ஆல்பமாக்கி விடுவார். வீட்டில் பெட்ரூமில் ஆரம்பித்து சமையலறை வரை பட்டோடியின் படம்தான். பட்டோடிக்காகவே சர்மிளா தாகூர் நடித்த படங்களை எல்லாம் பார்க்க ஆரம்பித்தார் ஜெயலலிதா. அம்முவுக்கு பீடா சாப்பிட ரொம்ப நாளாக ஆசை. வீட்டில் கேட்டால் அனுமதி கிடைக்காது. படிக்கிற பசங்க வெத்தலை பாக்கு போட்டா மாடு முட்டும், சரஸ்வதி நாக்கில் உட்கார மாட்டா என்று ஒரே உபதேச மழையாகத்தான் இருக்கும். யாருக்கும் தெரியாமல் பீடா சாப்பிட்டாக வேண்டும். அந்த வாய்ப்புக்காகத்தான் ரொம்ப நாளாக காத்திருந்தார் அம்மு.
பள்ளி ஆண்டு விழாவும் வந்தது. பாக்கெட் மணியாக முப்பது ரூபாய் கொடுத்து அனுப்பியிருந்தார்கள். பள்ளி வாசலில் ஸ்பெஷலாக பீடா கடை போட்டிருந்தார்கள். நிதானமாக ஒரு சேரை எடுத்து வந்து பீடா கடையோரமாக போட்டு உட்கார்ந்து கொண்டு கையில் இருந்த முப்பது ரூபாய்க்கும் பீடாவாக வாங்கி மென்று தள்ளிவிட்டார் அம்மு. வாயெல்லாம் வெந்து போய் மூன்று நாள் எதுவுமே சாப்பிட முடியாமல் போனாலும் அதற்காக அம்மு கவலைப்படவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு சர்ச் பார்க் பள்ளியில் அம்முவுக்கு அது கடைசி வருஷம். அந்த நேரத்தில் தான் ஒரு நாடகத்தில் நடிக்க வாய்ப்பு வந்தது. ஏகப்பட்ட ஆங்கில நாடகங்களை அரங்கேற்றிக் கொண்டிருந்த ஒய்சி பார்த்தசாரதிக்கு சரளமாக ஆங்கிலம் பேச தெரிந்த நடிகை தேவைப்பட்டார். எங்கெங்கோ தேடிவிட்டு கடைசியாகத்தான் கண்ணில் பட்டார் ஜெயலலிதா. ஒய்ஜிபி குடும்பம் சந்தியாவுக்கு நெருக்கமானதுதான். ஒய்ஜிபியின் யுனைடெட் அமைச்சூர் ஆர்டிஸ்ட் நாடக குழுவில் சந்தியாவும் வித்யாவதியும் ஆரம்பகால உறுப்பினர்கள். சந்தியாவின் வீட்டில் நாடக ரிஹர்சல் நடக்கும்போது ஜெயலலிதாவை பார்த்திருக்கிறார் ஒய்ஜிபி. அவர் கேட்டதும் சந்தியாவால் மறுக்க முடியவில்லை. நாடகத்தில் நடிப்பது ஏதோ சுற்றுலா போய் ஊர் சுற்றி பார்க்கிற மாதிரி ஜெயலலிதாவுக்கு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. அந்த நாடகங்களில் நடிக்கும் போதும் உடன் நடித்த சக நடிகர் சோ ராமசாமி. அப்போது நாடகம் பார்க்க வந்திருந்தார் சங்கர்கிரி, பின்னால் ஜனாதிபதியாக இருந்த வி வி கிரியின் மகன். பிரிட்டிஷ் கவுன்சில் உதவியோடு ஒரு டாக்குமெண்டரி எடுக்கப் போவதாக சொல்லிக் கொண்டிருந்தார். டாக்குமெண்டரி படம் தானே, நாலு நாளில் முடித்து விடலாம் என்று ஜெயலலிதா ஓகே சொல்லி இருந்தார். படப்பிடிப்புக்கு போன போதுதான் தெரிந்தது அது டாக்குமெண்டரி அல்ல, முழு நீள ஆங்கில படம் என்று. அதுவும் சங்கர்கிரியின் சொந்த படம். சரி, ஒப்புக்கொண்டதை முடித்து கொடுத்து விடலாம் என்று நினைத்தால் படமோ வளவளவென்று இழுத்து கொண்டே போனது. படம் முடிவதற்குள் ஜெயலலிதாவுக்கு நடிப்பே வெறுத்து விட்டது. எபிசில் என்ற அந்த படமும் ஜெயலலிதா சினிமாவில் பிரபலமான பின்னர் வெளியாகி படுதோல்வி அடைந்தது. ஜெயலலிதா அப்போது படிப்பில் பிஸி. மெட்ரிகுலேஷன் பரீட்சை நெருங்கி கொண்டு இருந்தது. அவர் படிப்பதே வித்தியாசமாகத்தான் இருக்கும். பரீட்சை ஹாலில் அவருக்கு ஞாபகத்துக்கு வருவதெல்லாம் பதிலை எந்த பக்கத்தில் ஆரம்பித்து எங்கே முடிப்பது என்பதுதான். கேள்விக்கான பதிலை பதிமூன்றாம் பக்கம் இரண்டாவது பாராவில் ஆரம்பித்து இருபத்தி ஆறாம் பக்கத்தில் மூன்றாவது பாராவில் முடிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்துவிட்டால் போதும். பக்கம் பக்கமாக படித்து மண்டையில் ஏற்றியிருப்பதை அப்படியே இறக்குமதி செய்து விடுவார். இத்தனைக்கும் பரீட்சைக்கு முதல் நாள் கொட்ட கொட்ட கண் விழித்து படிக்கிற படிப்புதான். தேர்வு முடிவுகள் வெளியான போது அதில் ஆச்சரியங்கள் நிறைய இருந்தன. ஜெயலலிதா மாநிலத்திலேயே இரண்டாவதாக தேர்ச்சி பெற்றிருந்தார். சந்தியாவுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். கையோடு ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் விண்ணப்பமும் போட பியூசியில் சேர இடமும் கிடைத்தது. பணமும் கட்டியாக்கிவிட்டது. கல்லூரி திறக்க இரண்டு மாதம் ஆகும் என்றார்கள். இருக்கும் இரண்டு மாதத்தை அம்மாவுடன் எப்படி கொண்டாடலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தார் ஜெயலலிதா. அந்த நேரத்தில் தான் உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் கர்ணன் படத்தின் நூறாவது நாள் விழா. படத்தில் நடித்திருந்ததால் வெற்றி விழாவுக்கு குடும்பத்தோடு வந்திருந்தார் சந்தியா. முதல் முறையாக புடவை கட்டிய கொண்டு வெளியிடத்துக்கு வந்திருந்த ஜெயலலிதாவின் மீதுதான் எல்லோருக்கும் கண்.
சந்தியாவுக்கு இவ்வளவு பெரிய பெண்ணா என்ற ஆச்சரியம். வீட்டுக்கு கிளம்பும் நேரத்தில் படத்தின் டைரக்டர் பி ஆர் பந்துலு சந்தியாவிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்றார். சுற்றி வளைக்காமல் நேராகவே விஷயத்துக்கு வந்தார். அடுத்த வாரம் ஒரு கன்னட படத்துக்கு பூஜை போட போறேன், உங்க பொண்ணு தான் கதாநாயகி. இயக்குனர் பந்துலு இப்படி கேட்பார் என்று சந்தியா துளியும் எதிர்பார்க்கவில்லை. ஜெயலலிதா கல்லூரியில் படிக்கப் போவதை பற்றி எவ்வளவோ எடுத்துச் சொன்னார். ஆனால் இரண்டு மாதத்தில் முழு படத்தையும் எடுத்து முடித்து விடுவதாக சொல்லி பந்துலு சம்மதிக்க வைத்தார். ஜெயலலிதாவின் சினிமா வாழ்க்கைக்கு பிள்ளையார் சுழி போட்ட அந்த கன்னட படம் சின்னத கொம்பே. கதாநாயகன் யார் என்று கேட்டதும் ஜெயலலிதாவுக்கு உற்சாகம். அட நம்ம சொக்கண்ணா. அப்போது கன்னடத்தில் பிரபலமாக இருந்த நடிகர் கல்யாண்குமார் ஜெயலலிதா குடும்பத்துக்கு நெருங்கிய நண்பர், தெரிந்தவர், கதாநாயகன் என்பதால் ஜெயலலிதாவும் சரி என்று சொல்லிவிட்டார். சொன்னது போலவே அடுத்த வாரமே பூஜையை முடித்துவிட்டு கையோடு மைசூரில் படப்பிடிப்பையும் ஆரம்பித்து விட்டார் பந்துலு. அம்மாவுடன் மைசூருக்கு ஏதோ சுற்றுலா வந்தது போல இருந்தது ஜெயலலிதாவுக்கு. அதிகம் அலட்டிக் கொள்ளாமல் சந்தியாவும் டைரக்டர் பந்துலுவும் என்ன சொல்லிக் கொடுக்கிறார்களோ அதை கேமரா முன் செய்து காட்டிவிட்டு போய்கொண்டே இருந்தார் ஜெயலலிதா. இரண்டே மாதங்கள் படம் முடிந்து விட்டது. மைசூரிலிருந்து சென்னைக்கு வந்ததும் சின்னத கொம்பவை மறந்துவிட்டு ஜெயலலிதா காலேஜ் போகும் கனவுகளில் மூழ்கிவிட்டார்.